சன்னல் கொடுக்க வேண்டும்.
என்னது?
குறி கூலியாக எங்க சொல்லு?
ஆ
எங்க குறி குறி கூலி எங்க?
இட்டுமே விட்டோம் அவனை கேளுங்க. இட்டுமே விட்டாரு அவரு கேளுங்க. எங்க அண்ணன் தான் இட்டுமே விட்டாரு.
யாரா இட்டுமா ஓட்டுவேன்?
இட்டுமா விட்டுட்டு ஆள் தெரியாம பேசிக்கிறீங்க.
யாரு?
ஏய் வேற அம்மா இருக்காங்களா? அவங்க எங்க இருப்பாங்க? கை விட கொஞ்சம் போட்டு இவரு எண்ணெய் போடுறான். போல தைரியமா வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஐயா ஐயா கேட்டாரா?
டேய், யாரா இட்டுமா ஓட்டுவேன்?
ஐயா இட்டு போய் நான் தான் விட்டேன்.
இட்டு போனத நீதான்.
ஏன் நான்
ஆனா
அங்க வச்ச தட்சணை பூரா இவர் தான் வாரி போனாரு.
வேணாம் தான். ஆமா, இட்டாந்து விட்டு அவர் தான்.
இட்டு போன ஏன்னா குறைச்சி பைசுக்கிட்டா
அடடே அடடே, அந்த வழியா இட்டு போனேன்.
ஆ
வெய்யா இட்டு போன.
வழி தெரியாத வழி காண்பது.
அங்க வச்ச தட்சணை குறி சொன்னாங்க பாரு.
ஏய்,
தட்சணை வச்சது பூரா எங்க அண்ணன்
செட்டாரா
அடே,
எத்து எத்து.
இட்டாந்து விட்டது இவன் தான். அதுக்கு தேவையான கமிஷன் இவனுக்கு கொடுத்துட்டேன்.
முழுமையான முழுமையான காரணம்.
கமிஷன் அவனுக்கு என்ன கமிஷனை கொடுத்துட்டேன்.
ஐயா ஐயா
டேய் குரா டேய்
யார் யார்
ஏய், என் மனைவியை குறி உரைத்த கூலி எங்கே? எங்கடா? ஏய் மண்டோ,
அவர்தான் இருக்குது, அவர்தான் இருக்குது, அவர்தான் இல்லை.
டேய் டேய் இருடா இருடா. உனக்கு என்ன தேவை?
குறி கூலி.
டேய் டேய் வேலாயுதம்,
ஐயா
ராஜா உனக்கு உதவாங்கறனே.
நான் நான் மட்டும் வாங்க, நான் முன்னேரத்துலேருந்து வாங்கிக்கிறேன். கேளு எல்லாரையும், எல்லாரும் கேட்டு பாரு எத்தனை அடி எவ்வளோ அடி வாங்கணும்னு. நான் அடி வாங்கினேன்னு நான்
அவன் கேட்கிறான் சன்னல்.
ரெண்டு பேரும் என்ன அடிச்சுக்கிறாங்க. அவங்க கண்டிப்பாக எனக்கு பதில் சொல்லி ஆகணும்.
டேய் குறவாடு கேட்டிருக்கிறான், சன்னல் கேட்டிருக்கிறான்.
ஆ
இருடா தரேன். ஏ பாரு
யார இர்றா? யாரடா? ஏய், யார இர்றான்ற?
இந்த பாருங்க, நீ அங்கெல்லாம் அடிச்சுட்டு பேசுகிறாரு.
ஏய்
கண் புருவத்தில் அப்படியே அடி பார்க்கலாம்.
இப்போ டேய் இப்போ அடிக்காதாங்கிறான் அவன்.
ஐயா கண் புருவத்தில் ஒரு அடி வாங்குங்க, சரியா இருக்கும்.
அவனுக்கு கண்ணு தேத்த மண்ணு தேத்த என்னாச்சு நடக்கிறான்.
மின்னாத்துல ஒருத்த அடிச்சு வாங்கினா ஒரு கண் புருவத்தில்
போறா போறா ஒன்றும் இல்லை. ஏ பாரு
என்னது
ஆதா என்னங்க?
பாரு பாரு, ஒரு குரல் வந்திருக்கிறானே.
ஆ
அவன் மனைவி இருக்கிறானே, குறைத்து குருவிழைத்தால் அல்லவா, அது சன்னல் கேட்கிறான்.
ஆமா ஆ
அந்த சன்னல் பட்சம் கொடுத்தா கானக செல்வார்கள், அதை விரைத்து சாப்பிடுவார்கள்.
ஆ ஆமா.
அதனால் பார்த்து கொள்றியே.
ஆ ஏங்க நாதா, ஏங்க பாருங்க, சேனல் வறுத்து கொடுக்கணுன்றியே
ஓ
அவங்க இப்போ வரம் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு தான் வரோம்.
டேய் சோமாகர் செல்லு எடுத்து
நாதா. என் செட்டில் வரவா இல்லை உங்க உங்க அம்மா செட்டில் வரவா?
இல்ல எங்க அம்மா பெருசா இருக்கு, உன் சட்டில வரது கொடு. டேய் டேய் சீ.
ஏங்க மகாராஜா, உம்மா சட்டி அடி போட்டுருக்கோம்.
ஆமா,
ஏன்னா உன் மொண்டாட்டி சட்டி தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதுலேயே வறுத்து கொடு சொல்கிறேன்.
என் பொண்டாட்டி சட்டியா முன்ன வந்துட்டு நீ குறவணும்.
இல்லை உன் பொண்ணு சட்டி கொஞ்சம் நல்லா இருக்குமே.
டேய் எங்க அது? டேய் ஐயோ புடி போடு போடு.
ஐயா சொன்னா குறி, ஐயா சொன்னா, ஐயா சொன்னா.
ஏய்,
ஏய் எடுங்க, நான் வந்து
எடுத்துக்கொடுறா மண்ணா. என்னடா இது?
கேட்கும் சன்னாலே வறுத்து கொடுத்துருக்கிறேன்.
சாபாஷ்.
பச்சா கொடுக்க முடியாது.
படுபாவிகள், இதை வறுத்து கொடுத்திருக்கிறீர்கள். இதை கானகம் எடுத்துச் சென்று மாணவனை அழைத்து இந்த வருத்த சென்னலை உழைக்கும்படியாக செய்து இது ஒன்பது நவதானியங்களாக செய்து இன்னும் சாமிகளுக்கு அர்ச்சனை செய்வதாகவும் உணவாக உட்கொள்ளவும் இந்த நவதானியமாக இருக்கட்டும். மாதவன்,
ஐயா
என் அருமை மனைவி சிறைவிட்டானா இல்லையா?
விட்டாருங்க.
ஏன் எவ்விடத்தில் சென்று விட்டார்?
அந்த அம்மா அப்படியே போய் அங்க நிக்கிறாங்க.
சபாஷ், சென்னலை பெற்றுவிட்டோம்.
வாங்க ஐயா. ஆமா
பாண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தியை மன்னனும் அறிந்து விட்டான்.
ஆமா ஆமா,
ஆதலால் இந்த சென்னலை கொண்டு போய் மாணவனிடத்தில் கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும்.
புறப்படு போகலாமா?
ஆகட்டும் ஐயா.
கல்லருளாயே காட்டிலுழைவாயே. சபையோர்களே, சிறுவஞ்சிப்பட்டு ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடகமன்ற குழுவினர்களால் இதுகாணும் பரிந்தும் கோணமான ராமசாமி ஆசிரியர் இயற்றிய குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய நாடகம் துரியோதன மகாராஜா குரத்தி குறிச்சொன்ன சென்னல் கொடுத்ததோடு இந்த நாடகம் முடிவுறுகிறது. இதுகாணும் அறிந்தும் அவதி காத்து எங்களுடைய நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம். இந்நாடகத்தில் எப்படி இருந்தாலும் மன்னித்து ஆட்கொள்ளும்படியாக மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. வீடு இப்போ கட் பண்ணி போட்டு வேலைண்ணே. ஆ உனக்கு நான் பக்காவாக போடுறேன், நீ கம்முனு இரு. சேனல் டவுன் ஆச்சுல்ல, அது அப்படியே கொண்டாந்து. ஏன்னா இந்த வீடியோ நான் போட்டால் பட்டுன்னு போட்டால் தான். ஏன் தெரியுமா? ஏன்னா இதை நான் ரிமூவ் பண்ணாதான் என் வீடியோ மற்ற கம்ப்யூட்டரில் இதெல்லாம் இது கொண்டு வர முடியும். நீ என்ன பண்ணுற, ஃபஸ்ட் பேஜ் வச்சுங்கிற வீடியோ, நீ எந்த வீடியோ போட்டாலும் ஏன்னு சொல்லணும். தலை தடிச்சிட்டு போகிற இல்லை, நானே அடிச்சுட்டேன் மொத்தம். உங்கள்கிட்ட என்ன ஆகுது அதில்? கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். நான் வேணா அனுப்பிச்சி விட்றேன்.